ஸோ ஆடி அப்படின்னாலே நம்ம டெலபிராண்ட் ஷாப்பிங்கில் உங்களுக்கு எக்கச்சக்கமான ஆஃபர்ஸ். ஸோ இந்த ஜுவல் பாக்ஸ், உட்டன் ஜுவல் பாக்ஸும் இந்த உட்டன் ஸ்பேச்சுலா செட்டும் சேர்த்து நீங்கள் ஒரு ரூபா கொடுத்தீங்கன்னா நீங்கள் நம்ம டெலிபிராண்ட் ஷாப்பிங்கில் வாங்கிக்கலாம்.
இதுல பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து செட் ஆஃபரா கொடுத்துருக்கோம். நம்ம மிக்ஸி ஆஃபருங்க, ஃபோர் ஜார் மிக்ஸி பிளஸ் உங்களுக்கு வந்து ஃபில்டர் ஜூசர் ஜாரோட வந்துரும் உங்களுக்கு. ஐஎஸ்ஐ பிராண்ட் வித் காப்பர் மோட்டரோட கொடுக்குறோங்க. வந்து ஆயிரத்தி நூறு வாட்ஸ்ங்க, நல்லா இருக்கிறதுல நல்லா ஹெவி உங்களுக்கு. சிக்ஸ் லீஃப் உள்ள பிளேடு உங்களுக்கு. கப்ளர் வந்து பாத்தீங்கன்னா மெட்டல்ல இரும்புல கொடுத்துருப்பாங்க உங்களுக்கு. இது குக்கர்ல பாத்தீங்கன்னா உங்களுக்கு காம்போல வந்து ஏழரை லிட்டர் குக்கர் வந்துருங்க. சரிங்களா? ஃபைவ் இயர்ஸ் வாரண்டி இருக்கு பாருங்க. நம்ம இதுல ரிஜிஸ்டர் ஆயிருக்கும். அஞ்சு வருஷம் வாரண்டியும் திக்னஸ் வந்து பன்னெண்டு எம்எம் கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் பாத்தீங்கன்னா அஞ்சு வருஷம் வாரண்டினா அஞ்சு வருஷத்துக்கு நல்ல ஹெவி வாரண்டி உங்களுக்கு. நம்ம இந்த மிக்ஸி எந்த கம்ப்ளைண்ட் வந்தாலுமே இந்த புது மோட்டர் வந்து நாங்க மாத்தி கொடுத்துருவோம். ஐஎஸ்ஐ பிராண்ட் வந்து உங்களுக்கு ரிஜிஸ்டர் ஆயிருக்கும் உங்களுக்கு. இதுல வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு த்ரீ பர்னர் உங்களுக்கு, காப்பர் பர்னர் உங்களுக்கு, பித்தளை பர்னர் உங்களுக்கு. இதுலயும் பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கிளாஸ் வந்து டெஃப்லான் கிளாஸுங்க. இது என்னதான் நம்ம வந்து அடிச்சாலும் புரோக்கன் ஆகாது உங்களுக்கு. கிளாஸ் வந்து புரோக்கன் ஆகாது. நீங்க இந்த ஆடி தள்ளுபடியில எந்த இண்டக்ஷன் ஸ்டோவ் உங்களுக்கு வாங்கினாலுமே நம்ம இங்க டேபிள் வச்சிருக்கிறது எல்லாத்தையுமே ஃப்ரீயா எடுத்துக்கலாங்க, இலவசமா எடுத்துக்கலாம் உங்களுக்கு.
Hello friends, welcome to Coimbatore Ponnu Vanthachu. So ஆடி வந்தாச்சு இல்லைங்களா? இன்னும் ரெண்டு மூணு நாள் தான் இருக்குது, ஆடி வந்தாச்சு. ஸோ நம்ம எங்கே இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா டெலபிராண்ட் ஷாப்பிங் தான். ஸோ ஆடி அப்படின்னாலே நம்ம டெலபிராண்ட் ஷாப்பிங்கில் உங்களுக்கு எக்கச்சக்கமான ஆஃபர்ஸ். இந்த தடவை பார்த்தீங்கன்னா ரொம்ப ஷாக்கிங்கான ஒரு ஆஃபருங்க. ஸோ இந்த உட்டன் ஜுவல் பாக்ஸ் பார்த்தீங்கன்னா நான் கையில் வச்சுருக்கேன். ஸோ இதுவும் இதுவும் ரெண்டுமே சேர்த்து வெறும் ஒரு ரூபாய்க்கு நீங்கள் வாங்கிக்கலாம். ஸோ இந்த ஜுவல் பாக்ஸ், உட்டன் ஜுவல் பாக்ஸும் இந்த உட்டன் ஸ்பேச்சுலா செட்டும் சேர்த்து நீங்கள் ஒரு ரூபா கொடுத்தீங்கன்னா நீங்கள் நம்ம டெலிபிராண்ட் ஷாப்பிங்கில் வாங்கிக்கலாம். ஹலோ சார், எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கிறேங்க மேடம், நீங்க நல்லா இருக்கிறீங்களா?
நல்லா இருக்கேன். ஆடி அப்படின்னாலே டெலிபிராண்ட் ஷாப்பிங்ல பயங்கரமான ஆஃபர் கொடுப்பீங்க.
கண்டிப்பா கண்டிப்பாங்க மேடம்.
ஸோ என்ன ஃபுல்லாக பிரியாணி பாட்டு அடுக்கி வச்சிருக்கீங்க?
கண்டிப்பா இது காலத்துக்கு ஏற்ற மாதிரி நம்ம கஸ்டமரோட அவங்களுக்கு வந்து ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷனா இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா.
ஆ
ஏன்னா நம்ம டெலிபிராண்ட் ஷாப்பிங்ல எப்பவுமே வந்து மிக்சி கிரைண்டர்னு சொல்லி எப்பவுமே ஒரு கிச்சனுக்கு தேவையான ஒரு ப்ராடக்ட் தான் நம்ம வந்து எப்பவுமே நம்ம வந்து கஸ்டமரோட விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி தான் கொடுத்துட்டு இருக்கிறோம்.
ம் ஓகே.
அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா இது வந்து எல்லாமே நல்லா குவாலிட்டியா, சரிங்களா? ஏதோ ஒரு ஏனோ தானோன்னு கொடுக்காம நல்ல குவாலிட்டி. இது எவ்வளோ வெயிட் இருக்குங்க, தூக்க முடியுதுங்களா உங்களால?
ஆ நல்லா வெயிட்டாக இருக்கு, நல்லா ஹெவியாக இருக்குங்க.
நல்ல இது திக்னஸ் பார்த்தீங்கன்னா டுவெல் எம்எம் திக்னஸ் உங்களுக்கு.
ஓகே ஓகேங்க.
ஆமாம், இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஆயில் ஃப்ரீ உங்களுக்கு. ஆயிலில் ரொம்ப கம்மியாக நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம்.
யூஸ் பண்ணி
அந்த மாதிரி நல்லா குவாலிட்டியாக இருக்கும். இதுக்கு என்ன ஆஃபருங்கிற காட்டி கொடுத்துடலாம்.
ஆ ஓகே. ஸோ இப்போ சார் வந்து சொல்லுவார் என்ன ஆஃபர் அப்படின்ட்டு. சார் என்னென்ன மாதிரி ஆஃபர் கொடுத்து?
கண்டிப்பா பிரியாணி பாட்டில் இது ஃபுல் ஸ்டாக் நம்ம அவைலபிள் தான். இது எல்லாமே வந்து பிராண்டட் உங்களுக்கு. நம்ம பிரியாணி பாட்டில் பார்த்தீங்கன்னா இது எல்லாமே நல்ல குவாலிட்டியா இருக்கு. இதான் பெரிய சைஸ் உங்களுக்கு. இந்த பிரியாணி பாட்டெல்லாம் பார்த்தீங்கன்னா நீங்க தாராளமா நீங்க வந்து ஒரு கிலோக்கு மேல நீங்க வந்து குக் பண்ணிக்கலாங்க. இது வந்து பாத்தீங்கன்னா இந்த ஹேண்டில் மால் கொண்டு பாருங்க, இந்த ஹேண்டில் மால் கொண்டு ஸ்டீல்ல தான் கொடுத்துருக்காங்க. நல்ல ஹெவியா இருக்கும் உங்களுக்கு. அதே மாதிரி இது திக்னஸ் பாத்தீங்கன்னா டுவெல் எம்எம் கொடுத்துருக்காங்க. இது பாருங்க, இதோட திக்னஸ் வந்து பன்னெண்டு எம்எம் கொடுத்துருக்காங்க. இது கிளாஸே நல்லா உங்களுக்கு வந்து நல்லா ஸ்டைலிஷாக நல்லா லுக்காக இருக்கும் உங்களுக்கு. இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஆயில் வந்து நம்ம கம்மியாக ஊற்றி யூஸ் பண்ணிக்கலாம். ஆயில் வந்து ரொம்ப குவான்டிட்டி கம்மியாக ஊற்றி நம்ம எல்லா குக்கிங் பண்ணிக்கலாம். இது நல்லா அடி பிடிக்காது, நல்லா குவாலிட்டியாக இருக்கும். இது பெரிய சைஸ் உங்களுக்கு, இது நல்லா ஹெவியாக இருக்கும். இது வந்து த்ரீ பீஸ் காம்போ செட்டுங்க. இது வந்து பிக் சைஸ் உங்களுக்கு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இது வந்து ஸ்மால் சைஸ் உங்களுக்கு. பாருங்க, இது வந்து ஸ்மால் சைஸ் உங்களுக்கு எல்லாமே. இது வந்து பார்த்தீங்கன்னா இதில் வந்து நம்ம ஒரு ஒரு கிலோ அந்த மாதிரி வச்சுக்கலாம், முக்கால் கிலோ ஒரு கிலோ வச்சுக்கலாம் உங்களுக்கு. இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஸ்மால் சைஸ், மீடியம் சைஸு, இது வந்து ஸ்மால் சைஸ் உங்களுக்கு. இது வந்து ஸ்மால் சைஸ் எல்லாத்துக்குமே கண்ணாடி லிட்டோட நல்லா குவாலிட்டியாக வந்துடும் உங்களுக்கு, அடி பிடிக்காது உங்களுக்கு. இது மூணு பார்த்தீங்கன்னா காம்போல வந்துருங்க. உங்களுக்கு வந்து big size, medium size, small size, இது மூணுமே அப்படியே ஒரு காம்போல வந்துடும். இதான் உங்களுக்கு பாருங்க, நம்ம இந்த மூணு சைஸ் உங்களுக்கு பாருங்க, big size, medium size, small size அப்படியே இந்த ஒரே காம்போல வந்துடும் உங்களுக்கு. இந்த பிரியாணி பாட்டு எல்லாமே பார்த்தீங்கன்னா வாரண்டியோட வந்துருங்க. இந்த பிரியாணி பாட்டோட எம்ஆர்பி பிரைஸ் பார்த்தீங்கன்னா நம்ம இங்க இதுல பாக்ஸ்லேயே வந்திருக்கும் உங்களுக்கு சிக்ஸ் தௌசண்ட் உங்களுக்கு. இந்த பிரியாணி பாட்டு காம்போட எம்ஆர்பி பிரைஸ் சிக்ஸ் தௌசண்ட். நம்ம டெலிபிராண்ட் ஷாப்பிங்ல ஆடி ஆஃபரா பாத்தீங்கன்னா வெறும் உங்களுக்கு மூணாயிரத்தி ஐநூத்தி தொண்ணூறு ரூபாய்க்கு இந்த பிரியாணி பாட் அப்படியே நீங்க காம்போல எடுத்துக்கலாங்க. இந்த பிரியாணி பாட் மட்டும் இல்லைங்க, ஜஸ்ட் நீங்க வந்து நம்ம வீடியோ பார்த்துட்டு ஜஸ்ட் நீங்க ஒரு ஒன் ருபி பே பண்ணா போதுங்க. ஜஸ்ட் ஒரு ஒரு ரூபா மட்டும் பே பண்ணீங்கன்னா இந்த உட்டன் ஜுவல் பாக்ஸும் பிளஸ் இது கூட பாத்தீங்கன்னா இந்த ஸ்பேச்சுலா இந்த செட்டும் இது அப்படியே நீங்க வந்து இந்த பிரியாணி பாட் காம்போ கூட நீங்க ஜஸ்ட் ஒன் ருபி மட்டும் கொடுத்தா போதும். வீடியோல பார்த்துட்டு இருக்கிற கஸ்டமர் தமிழ்நாட்டுல எந்த ஊர்ல இருந்தாலுமே கீழே ஸ்காலிங்ல இருக்கிற நம்பருக்கு ஜஸ்ட் ஒரு கால் பண்ணுங்க, ஆர்டரை பிளேஸ் பண்ணுங்க. நம்ம டெலிபிராண்ட் ஷாப்பிங்ல கண்டிப்பா நம்ம அந்த ஆடி ஆஃபரை பார்த்துட்டு இருக்கிறோம். அந்த ஆடி ஆஃபர் வகையில பாத்தீங்கன்னா நம்ம மிக்சி ஆஃபருங்க. கண்டிப்பா மிக்சி வந்து ஒவ்வொரு வீட்டுக்கும் ரொம்ப ஒரு ரொம்ப ரொம்ப ஒரு யூஸ்ஃபுல்லான ஒரு ப்ராடக்ட் தான் மிக்சிங்க. மிக்சியில பாத்தீங்கன்னா நிறைய மாடல் நம்ம டிஸ்பிளே பண்ணி வச்சிருக்கோம். இதுல வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஆயிரத்தி நூறு வாட்ஸ் உங்களுக்கு thousand hundred watts mixie king model உங்களுக்கு. அதே மாதிரி பாத்தீங்கன்னா ஃபைவ் ஜார் மிக்சி உங்களுக்கு. மிக்சியில வந்து இப்போ வந்து லேட்டஸ்டா உங்களுக்கு வந்து புல்லட் மிக்சியில வந்து இந்த மாதிரி ஒரு மாடல்ல வந்துருக்குங்க. பாருங்க, இது வந்து புல்லட் மிக்சி உங்களுக்கு. இந்த புல்லட் மிக்சி வந்து அஞ்சு ஜாரோடது. இந்த புல்லட் மிக்சி அஞ்சு ஜாரு பிளஸ் ஃபில்டர் ஜூசர் ஜாரோட வந்துரும் உங்களுக்கு இந்த புல்லட் மிக்சி உங்களுக்கு. இதுல வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நிறைய மாடல் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி மிக்சியில வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஸ்டீல் மாடல் உங்களுக்கு. இதெல்லாம் வந்து இப்போ லேட்டஸ்டா உங்களுக்கு வந்து நல்லா உங்களுக்கு வந்திருக்கிற மாடல் தான். ஃபோர் ஜார் மிக்சி பிளஸ் உங்களுக்கு வந்து ஃபில்டர் ஜூசர் ஜாரோட வந்துரும் உங்களுக்கு. மிக்சியில பாத்தீங்கன்னா நிறைய மாடல் இருக்குங்க. எல்லாமே வந்து ஐஎஸ்ஐ பிராண்ட். நம்ம கொடுக்கக்கூடிய எல்லா மிக்சியும் ஐஎஸ்ஐ பிராண்ட் வித் காப்பர் மோட்டரோட கொடுக்குறோங்க. கொடுக்கக்கூடிய மோட்டர் வந்து காப்பர் மோட்டரோட கொடுக்குறோம். அதே மாதிரி பார்த்தோம்னா நிறைய மாடல் இருக்கு, எக்கச்சக்கமான மாடல் இருக்கு மிக்சியில. நீங்க தமிழ்நாட்டுல எந்த ஊர்ல இருந்தாலுமே ஜஸ்ட் வீடியோ பார்த்துட்டு இருக்கிற கஸ்டமர் ஒரு மிக்சின்னு சொல்லி எங்களுக்கு வந்து ஒரு வாட்ஸ்அப் பண்ணிட்டீங்கன்னா எங்கள்கிட்ட இருக்கிற எல்லா மாடலும் அமுச்சு விட்டுருவோங்க. இருக்கிறதுலே one and one and one of best மாடல்னா இந்த ஆயிரத்தி நூறு வாட்ஸ் சொல்லுவோம். ஏன்னு கேட்டீங்கன்னா இந்த ஆயிரத்தி நூறு வாட்ஸ் வந்து காப்பர் வைண்டிங் உள்ளது, எல்லாமே காப்பர் வைண்டிங் உள்ளது தான். இது வந்து ஆயிரத்தி நூறு வாட்ஸ்ங்கிறது நல்லா இருக்கிறதுலே நல்லா ஹெவி உங்களுக்கு. நம்ம காப்பர் வைண்டிங் காப்பர் வைண்டிங் வார்த்தையால சொல்றேங்க. இதோட இப்ப தமிழ்நாட்டுல வந்து எல்லா ஊர்ல இருந்து இப்ப கஸ்டமர் வந்து பர்ச்சேஸ் பண்ணுவாங்க. அவங்களுக்கு எல்லாமே பார்த்தீங்கன்னா நம்ம மிக்சி எந்த கம்ப்ளைண்ட் வந்தாலுமே, அப்படி கம்ப்ளைண்ட் வர்றதுக்கு மேக்சிமம் ரொம்ப ரொம்ப ரேர், வாய்ப்புகள் ரொம்ப கம்மி. அப்படி சப்போஸ் கம்ப்ளைண்ட் வந்தாலுமே நம்ம வந்து புது மோட்ரு வந்து நம்ம சேஞ்ச் பண்ணி கொடுத்துருவோம். இந்த மிக்சியில் பார்த்தீங்கன்னா அந்த கம்பெனி வந்து நம்ம ஓன், நம்ம அந்த டைப் உள்ள கம்பெனி தான் உங்களுக்கு இந்த ஆயிரத்தி நூறு வாட்ஸ் உங்களுக்கு. இது வந்து இந்த மிக்சிலே பார்த்தீங்கன்னா ஐஎஸ்ஐ வந்து உங்களுக்கு ரிஜிஸ்டர் ஆயிருக்கும். இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஐஎஸ்ஐ மார்க் ரிஜிஸ்டர் ஆயிருக்கும் உங்களுக்கு. இது ஒயர் கார்டு மோல் கொண்டு எல்லாமே நல்ல குவாலிட்டியாக இருக்கும். இதோட ஜார் மோல் கொண்டுமே நல்ல குவாலிட்டியாக இருக்கும். இதோட மோட்ரு பார்த்தீங்கன்னா இந்த ஆயிரத்தி நூறு வாட்ஸ் மிக்சியோட இதான் மோட்ருங்க, சரிங்களா? இந்த மோட்ரு பார்த்தீங்கன்னா பாருங்க, இது வந்து காப்பர் வைண்டிங் உள்ள மோட்ரு, காப்பர் வைண்டிங் உள்ள மோட்ரு. உங்களுக்கு இந்த மோட்ரு பார்த்தீங்கன்னா நம்ம இந்த மிக்சி எந்த கம்ப்ளைண்ட் வந்தாலுமே இந்த புது மோட்ரு வந்து நாங்கள் மாற்றி கொடுத்துருவோம். வீடியோவில் நம்ம காட்டுற மாதிரியே வந்து இந்த ஆயிரத்தி நூறு வாட்ஸ் பாருங்க, இதுக்கும் இதோட மோட்ரு இதுதான் உங்களுக்கு புதுசு. இது வந்து காப்பர் மோட்ரு. ஏன்னு கேட்டீங்கன்னா நம்ம வீடியோவில் எல்லாமே கஸ்டமர்களுக்கு வந்து தெளிவாக நல்லா அவங்களுக்கு வந்து பாருங்க, இதான் காப்பர் உங்களுக்கு உள்ள வந்து காப்பர். இது வந்து பார்த்தீங்கன்னா ஆர்மிச்சர் உங்களுக்கு. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நல்லா குவாலிட்டியாக கொடுத்துட்டு இருக்கிறோம். அதே மாதிரி இதோட ஜார்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா ஹெவியாக இருக்கும் உங்களுக்கு. இதோட ஜார்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா இதோட பிளேடெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா உங்களுக்கு வந்து ஆறு சிக்ஸ் லீஃப் உள்ள பிளேடு உங்களுக்கு. கப்ளர் வந்து பார்த்தீங்கன்னா மெட்டல்ல இரும்புல கொடுத்துருப்பாங்க உங்களுக்கு. இந்த மிக்சி பொறுத்தளவுக்கு நல்ல குவாலிட்டி, நல்ல ஹெவி டியூட்டியா இருக்கும். நம்மள்ட்ட நிறைய மாடல் கொடுத்துருக்குங்க. மிக்சியில வந்து எக்கச்சக்கமான மாடல் கொடுத்துருக்கோம். புல்லட் மிக்சியில இருந்து நிறைய மாடல் கொடுத்துருக்கோம். ஜஸ்ட் எங்களுக்கு வாட்ஸ்அப்ல கீழே நம்ம ஸ்கால்ல இருக்கிற நம்பருக்கு மிக்சின்னு சொல்லி ஒரு வாட்ஸ்அப் பண்ணிட்டீங்கன்னா எங்கள்கிட்ட இருக்கிற எல்லா மாடல் மிக்சியும் உங்களுக்கு வந்து சென்ட் பண்ணி விட்டுருவோங்க. நம்ம மிக்சி மட்டும் கொடுக்க போறது இல்லைங்க. நீங்க இந்த மிக்சியில வந்து பாத்தீங்கன்னா நிறைய மாடல் கொடுத்துருக்கோம். நாங்க நிறைய மாடல் கொடுத்துருக்கோம். எந்த மாடல் மிக்சி எடுத்தாலுமே நம்ம இந்த டேபிள்ல இருக்கிற அப்படி எல்லாத்தையுமே நீங்க ஃப்ரீயா எடுத்துக்கலாங்க. இதுல பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து செட் ஆஃபரா கொடுத்துருக்கோம். பாத்தீங்கன்னா இந்த ஃபோர் பீஸ் கலர் வெசல் செட்டை ஃப்ரீயா எடுத்துக்கலாம் மிக்சி வாங்குனீங்கன்னா. இந்த கலர் செட்டு கூட பாத்தீங்கன்னா உங்களுக்கு இந்த ஃபோர் பீசஸ் ஆன இந்த ஏர்டெக் கண்டெய்னர் அப்படியே நீங்க மிக்சிக்கு ஃப்ரீயா எடுத்துக்கலாம். இந்த ஆஃபர் உங்களுக்கு பிடிக்கலையா, உங்களுக்கு இந்த ஆறு பீசஸ் ஆன இந்த சம்மடம் செட் அப்படியே நீங்க எடுத்துக்கலாம். ஆறு பீசஸ் ஆன இந்த சம்மடம் செட்டு ஆறு பீஸ் வந்துடும் உங்களுக்கு. இந்த ஆறு பீசஸான சம்படம் செட்டுங்க, மொத்தம் ஆறு பீஸ் வந்துடும் உங்களுக்கு. இந்த ஆறு பீஸ் சம்படம் செட்டும் பிளஸ் உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா இந்த ஃபோர் பீசஸான ஏர்டெக் கண்டெய்னர் எடுத்துக்கலாம். இது அதே மாதிரி பாத்தீங்கன்னா ஆஃபர் வந்து இந்த பாத்திரம் இந்த செவன் பீஸ் செட் எடுத்துக்கலாம். இல்லை இந்த ஃபைவ் பீஸ் செட்டு பிளஸ் இது கூட இந்த த்ரீ பீஸ் இந்த அடுக்கு இந்த ஆஃபர் எடுத்துக்கலாம். நிறைய எக்கச்சக்கமான ஆஃபர் கொடுத்துட்டு இருக்கிறோம். பிளஸ் உங்களுக்கு பாத்தீங்கன்னா இதை விட ஒரு ஸ்பெஷலான ஆஃபருங்க. ஜஸ்ட் நம்ம வீடியோ பார்த்துட்டு இருக்கிற கஸ்டமர் வந்து ஜஸ்ட் ஒன் ருபி கொடுத்து பே பண்ணீங்கன்னா இந்த சூப்பரான உட்டன்ல ஜொல் பாக்ஸுங்க. ஜஸ்ட் ஒன் ருபி கொடுத்தீங்கன்னா மிக்சி வாங்கும் போது நம்ம டெலிபிராண்ட் ஷாப்பிங்ல என்ன வாங்கினாலுமே ஜஸ்ட் ஒன் ருபி கொடுத்து வாங்கக்கூடிய கஸ்டமருக்கு இந்த சூப்பரான இந்த உட்டன்ல ஜொல் பாக்ஸும் பிளஸ் இந்த ஸ்பேச்சுலா பாருங்க, இந்த அரை டஜன் உள்ள இந்த கரண்டி செட்டை வந்து நீங்க அப்படியே ஃப்ரீயா எடுத்துக்கலாம். ஜஸ்ட் ஒன் ருபி கொடுத்தா போதுங்க. நீங்க வந்து மிக்சி வாங்கினாலும் சரி, கிரைண்டர் வாங்கினாலும் சரி, என்ன ப்ராடக்ட் வாங்கினாலுமே ஒன் ருபிக்கு இந்த உட்டன் உள்ள இந்த ஜொல் பாக்ஸும் பிளஸ் இந்த ஸ்பேச்சுலா இந்த கரண்டி செட்டும் உங்களுக்கு வந்து தமிழ்நாடு முழுவதும் எல்லா ஊர்களுக்கும் நாங்கள் வந்து டிஸ்பேச் பண்ணிடுவோம். கீழே ஸ்கால்ல இருக்கிற நம்பருக்கு ஜஸ்ட் ஒரு கால் பண்ணுங்க, ஆர்டர் பிளேஸ் பண்ணுங்க. நம்ம டெலிபிராண்ட் ஷாப்பிங்ல நம்ம நிறைய ஆஃபர்கள்லாம் பார்த்தோங்க. பிரியாணி பாட்டு பார்த்தோம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நிறைய இன்னும் ஆஃபர்லாம் பார்க்க போறோம். அதை விட ரொம்ப ஒரு முக்கியமான ப்ராடக்ட் தான் குக்கர் காம்போ உங்களுக்கு. சரிங்களா? நம்ம இப்போ எல்லாமே காம்போல கொடுக்குறோங்க. ஆடி தள்ளுபடியை முன்னிட்டு டெலிபிராண்ட் ஷாப்பிங்ல குக்கர்ல பாருங்க, எல்லாத்துக்குமே வந்து உங்களுக்கு வந்து அஞ்சு வருஷம் வாரண்டி உள்ள ஐஎஸ்ஐ பிராண்ட் குக்கர் தான் நம்ம எல்லாமே கொடுக்குறோம். இது குக்கர்ல பாத்தீங்கன்னா உங்களுக்கு காம்போல வந்து ஏழரை லிட்டர் குக்கர் வந்துருங்க. சரிங்களா? இது ஏழரை லிட்டர் ஐஎஸ்ஐ பிராண்ட் உங்களுக்கு. சரிங்களா? இங்க பாருங்க, ஐஎஸ்ஐ பிராண்டு. இது ஏழரை லிட்டர் குக்கர் வந்துடும் உங்களுக்கு. பிளஸ் இந்த ஏழரை லிட்டர் குக்கர் கூட பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த அஞ்சு லிட்டர் குக்கர் வந்துடும் உங்களுக்கு. ஏழரை லிட்டர் குக்கரு பிளஸ் பாத்தீங்கன்னா இது அஞ்சு லிட்டர் குக்கரு பிளஸ் பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு மூணு லிட்டர் குக்கர். இது மூணுமே வந்து அப்படியே ஒரே காம்போல வந்துருங்க. சரிங்களா? அஞ்சு ஏழரை மூணு உங்களுக்கு பாருங்க, இதுதான் காம்போல பாருங்க. அஞ்சு லிட்டரு, ஏழரை லிட்டரு, மூணு லிட்டரு அப்படியே ஒரே காம்போல எடுத்துக்கலாம். இந்த காம்போ குக்கருக்கு பாத்தீங்கன்னா எல்லாத்துக்குமே வந்து அஞ்சு வருஷம் வாரண்டி கொடுத்துருவோம். பாருங்க, ஃபைவ் இயர்ஸ் வாரண்டி இருக்கு பாருங்க. நம்ம இதுலயே ரிஜிஸ்டர் ஆயிருக்கும் அஞ்சு வருஷம் வாரண்டியும். இன்னொன்னு ஐஎஸ்ஐ பிராண்ட் குக்கர்ல எல்லாமே பாத்தீங்கன்னா ஐஎஸ்ஐ பிராண்ட் உங்களுக்கு. இந்த குக்கர் பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஆஃபரோட, அதுவும் பிளஸ் நம்ம எப்பவுமே வந்து ஃப்ரீ கிஃப்டோட கொடுக்குறோம். இந்த குக்கர்ல பாத்தீங்கன்னா இந்த மூணு லிட்டர்ல பாத்தீங்கன்னா நார்மலா ஒரு ஃபேமிலிக்குள்ள பாத்தீங்கன்னா நீங்க வந்து குக்கர் தனித்தனியா வாங்க வேண்டியது இருக்கும். மூணு லிட்டர் தனியா, அஞ்சு லிட்டர் தனியா, அந்த மாதிரிலாம் வாங்க வேண்டியது இருக்கும். இது காம்போல பாத்தீங்கன்னா ரேட் ரொம்ப ரொம்ப கம்மியான விலையில இந்த மூணு குக்கரோட எம்ஆர்பி ரேட்டு பாத்தீங்கன்னா உங்களுக்கு இதுல பாக்ஸ்ல உள்ள ரேட்டு தான் நான் சொல்றேங்க, ஐயாயிரம் ரூபா வருதுங்க. இந்த மூணு குக்கரோட எம்ஆர்பி ரேட் ஐயாயிரம் ரூபா வருது. நம்ம டெலிபிராண்ட் ஷாப்பிங்ல வெறும் ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு ரூபாய்க்கு அதுவும் ஃப்ரீ ஆஃபரோட கொடுக்குறேங்க. ஜஸ்ட் நீங்க வந்து ஒரு ஒரு ரூபா கொடுத்தீங்கன்னா இந்த குக்கர் வாங்குறதுக்கு மேல ஜஸ்ட் ஒரு ரூபா கொடுத்தீங்கன்னா இந்த பாருங்க இந்த ஜொல் பாக்ஸுங்க, இந்த பாருங்க இந்த தங்க பெட்டகம். சரிங்களா? இந்த ஜொல் பாக்ஸ் உட்டன்ல இருக்கிற இந்த ஜொல் பாக்ஸும் பிளஸ் இந்த கரண்டி சட்டியும் ஜஸ்ட் ஒரு ரூபா கொடுத்து நீங்க வாங்கிக்கலாம் இந்த குக்கர் வாங்கும் போது. இது மட்டும் இல்லைங்க, நம்ம இங்க ஆஃபர்ல ஃபுல்லா எக்கச்சக்கமா நம்ம இது ஃபுல்லா அப்படியே நீங்க ஃப்ரீயா எடுத்துக்கலாம். பாருங்க, இங்க நம்ம இந்த குக்கர், இந்த காம்போ குக்கர் இருக்கு பாத்தீங்களா? இந்த காம்போ குக்கர், இந்த செட்டு, இந்த காம்போ குக்கர் எடுக்கும் போது இங்க வச்சிருக்கிறது எல்லாத்தையுமே நீங்க ஃப்ரீயா எடுத்துக்கலாங்க. வெறும் ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு ரூபா மட்டும் கொடுத்தா போதும். இந்த கலர் செட் எடுத்துக்கலாம். இது வேணும்னா இந்த ஆறு பீஸ் சம்படம், இல்லைன்னா இந்த உங்களுக்கு செவன் பீசஸான இந்த அடுக்கு செட்டு, இல்லைன்னா இந்த பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த டோப் செட்டு உங்களுக்கு, இந்த இது கூட பாத்தீங்கன்னா இந்த ஏர்டெக் கண்டெய்னர் உங்களுக்கு, இது எல்லாத்தையுமே நீங்க அப்படியே இந்த காம்போ குக்கருக்கு ஃப்ரீயா எடுத்துக்கலாம். ஜஸ்ட் நம்ம ஸ்கிரீன்ல இருக்கிற நம்பருக்கு இது எல்லாமே லிமிடெட் ஸ்டாக் தான் உங்களுக்கு. ஆடி ஆஃபரா ஜஸ்ட் நீங்க ஸ்கிரீன்ல இருக்கிற நம்பருக்கு ஜஸ்ட் ஒரு கால் பண்ணுங்க, ஆர்டரை புக் பண்ணுங்க. நம்ம டெலிபிராண்ட் ஷாப்பிங்ல ஆடி ஆஃபரா பாத்தீங்கன்னா cooker combo, biryani pot combo, அந்த மாதிரி எக்கச்சக்கமான காம்போ பாத்துங்க. நம்ம கிளாஸ் டாப் கேஸ் ஸ்டவ்ங்க. சரிங்களா? இந்த கிளாஸ் டாப் கேஸ் ஸ்டவ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய மாடல்ஸ் இருக்கு. எல்லாமே ஆல்ரெடி நம்ம அறிமுகமான ஒரு மாடல் தான் உங்களுக்கு. இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஃப்ரூட்ஸ் மாடலில் இந்த கிளாஸ்ல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஐஎஸ்ஐ பிராண்டே உங்களுக்கு ரிஜிஸ்டர் ஆயிருக்கு உங்களுக்கு. பாருங்க, ஐஎஸ்ஐ பிராண்ட் வந்து உங்களுக்கு ரிஜிஸ்டர் ஆயிருக்கும் உங்களுக்கு. இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு த்ரீ பர்னர் உங்களுக்கு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஸ்டீல் உங்களுக்கு நிறைய பேர் வந்து ஸ்டீல் வந்து த்ரீ பர்னரில் நிறைய கஸ்டமர் கேட்டுட்டு இருக்கிறாங்க உங்களுக்கு ஸ்டீல் வேணும்னு சொல்லிட்டு. அதே மாதிரி இந்த ஸ்டாண்டும் பார்த்தீங்கன்னா ஸ்டீல்லேயே கொடுத்துருவாங்க. இந்த பாத்திரம் வைக்கக்கூடிய இந்த ஸ்டாண்டும் ஸ்டீல்லேயே கொடுத்துருவாங்க உங்களுக்கு. இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லாமே பித்தளை பர்னர் உங்களுக்கு. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா பித்தளை பர்னர் உங்களுக்கு, காப்பர் பர்னரு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கிளாஸ் டாப்ல வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பிளாக்கு இருக்கும் உங்களுக்கு. கிளாஸ் டாப்ல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பிளாக் இருக்கும் உங்களுக்கு. அதே மாதிரி இதில் கிளாஸ் டாப்ல பார்த்தீங்கன்னா இது பர்னர் எல்லாமே பார்த்தீங்கன்னா நல்லா உங்களுக்கு வந்து காப்பர் பர்னர் உங்களுக்கு, பித்தளை பர்னர் உங்களுக்கு. இதுலேயும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கிளாஸ் வந்து டெஃப்லான் கிளாஸுங்க. இது என்னதான் நம்ம வந்து அடித்தாலும் புரோக்கன் ஆகாது உங்களுக்கு, கிளாஸ் வந்து புரோக்கன் ஆகாது. இந்த கிளாஸ் டாப் கேஸ் ஸ்டவ் பொறுத்தளவுக்கு நிறைய மாடல் இருக்குங்க. இதில் டூ பர்னரு, அதே மாதிரி டூ பர்னர் ஸ்டீல்னு சொல்லி நிறைய மாடல் இருக்கு. நம்ம கிளாஸ் டாப் கண்டிப்பாக நம்ம இந்த காலகட்டத்துக்கு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி புதுசாக வந்து புது கிச்சன் ட்ரெண்டிங்காக பார்த்தீங்கன்னா நம்ம வந்து மாடல் கிச்சன் அந்த மாதிரிலாம் வந்து இந்த கிளாஸ் டாப் வந்து நம்ம வீடுகளில் வந்து நல்லா ஒரு ஒரு அட்ராக்ஷனாக இருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நல்லா ஹை லுக்காக இருக்கும். இது எல்லா வீடுகளுக்கும் யூஸ் பண்ணிக்கலாம், எல்லா கிச்சனுக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம ஜஸ்ட் கேஸ் ஸ்டவ் வேணுங்கிற கஸ்டமர் ஜஸ்ட் ஒரு கீழே ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு ஜஸ்ட் ஒரு வாட்ஸ்அப் பண்ணுங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நம்ம கிரைண்டரும் கேஸ் ஸ்டவ் பார்த்தீங்கன்னா அதே மாதிரி கிரைண்டர் இருக்குங்க. கிரைண்டரில் பார்த்தீங்கன்னா இதெல்லாம் வந்து அஞ்சு வருஷம் வாரண்டி உள்ள மாடலுங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அஞ்சு வருஷம் வாரண்டினா அஞ்சு வருஷத்துக்கு நல்லா ஹெவி வாரண்டி உங்களுக்கு, சரிங்களா? இந்த கிரைண்டர்லேயே பார்த்தீங்கன்னா சப்பாத்திக்கு மாவு பிசைறது வந்துடும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா தேங்காய் சொரறது வந்துடும் உங்களுக்கு. இது வந்து பார்த்தீங்கன்னா பர்பிள் கலர் உங்களுக்கு. கிரைண்டரில் பார்த்தீங்கன்னா இது பர்பிள் கலரு. இது கல்லெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா ஹெவியாக இருக்குங்க. பாருங்க, இது கல் தெரியுதுங்களா? இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா உங்களுக்கு நல்லா கிரைண்ட்ஸ் கொடுத்துருப்பாங்க. நல்லா உங்களுக்கு அரிசி உளுந்து எது போட்டாலுமே நல்லா நெய்ஸாக ஆட்டி கொடுத்துரும் உங்களுக்கு. அதே மாதிரி இந்த தேங்காய் துருவியும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நல்லா நைஸாக உங்களுக்கு வந்து அரைச்சி கொடுத்துரும் உங்களுக்கு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இது கிரைண்டருக்கு அஞ்சு வருஷம் வாரண்டி கொடுத்துரும். கிரைண்டருக்கு அஞ்சு வருஷம் வாரண்டி. காப்பர் காயில் மோட்டர், அதுவும் காப்பர் காயில் மோட்ரு. உங்களுக்கு இந்த கிரைண்டர் வாங்கினாலும் சரி, இல்லை கேஸ் ஸ்டவ் வாங்கினாலும் சரி, எது வாங்கினாலுமே நீங்கள் இங்கே நம்ம ஆஃபர் பாருங்க. இது ஃபுல்லாக நிறைய வச்சிருக்கோம், ஆஃபர் எக்கச்சக்கமாக வச்சிருக்கோம். உங்களுக்கு எந்த ஆஃபர் பிடிச்சிருக்கோம் இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த ஃபைவ் பீசஸான இந்த அடுக்கு பாத்திரம் இருக்கு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சம்படம் செட் இருக்கு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த ஃபோர் பீசஸான கலர் செட்டு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த செவன் பீசஸான இந்த டோப் செட் இருக்கு பாருங்க, இந்த டோப் செட் இருக்கு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த ஜுவல் பாக்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் நீங்க இப்போ வீடியோல பார்த்துட்டு இருக்கிற கஸ்டமர் ஒரு ஒரு ரூபா கொடுத்தா போதுங்க. இந்த ஜுவல் பாக்ஸும் பிளஸ் இந்த கரண்டி செட் இது அப்படி நீங்க ஃப்ரீயா எடுத்துக்கலாம். நீங்க கேஸ் ஸ்டவ் வாங்கினாலும் சரி, கிரைண்டர் வாங்கினாலும் சரி, எது வாங்கினாலுமே ஜஸ்ட் ஒன் ருபி கொடுத்தீங்கன்னா இந்த ஜுவல் பாக்ஸ் செட்டே எடுத்துக்கலாம். இது கூட இந்த ஃப்ரீ கிஃப்ட் எல்லாத்தையுமே ஃப்ரீயா எடுத்துக்கலாம். ஸ்க்ரீன்ல இருக்கிற நம்பருக்கு ஜஸ்ட் ஒரு கால் பண்ணுங்க, ஆர்டரை புக் பண்ணுங்க. நம்ம டெலிபிராண்ட் ஷாப்பிங்ல உங்களுக்கு வந்து அந்த மழை காலம் ஸ்டார்ட் ஆயிருச்சுங்க. மழை காலம் ஸ்டார்ட் ஆனால் கண்டிப்பா உங்களுக்கு வந்து அந்த குளிர் கிளைமேட் சேஞ்ச் ஆகும் உங்களுக்கு.
நம்ம டெலிபிராண்ட் ஷாப்பிங்ல ஆடி ஆஃபரா பாத்தீங்கன்னா நம்ம இண்டக்ஷன் ஸ்டவ்வுங்க, சரிங்களா? கரண்ட் அடுப்புல பாத்தீங்கன்னா இப்போ எல்லா கம்பெனி முன்னணி கம்பெனி பாத்தீங்கன்னா இப்போ பிரஸ்டீஜ் கம்பெனி இருக்கு. அதே மாதிரி பாத்தீங்கன்னா பட்டர்ஃப்ளை கம்பெனி இருக்கு. அதே மாதிரி பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பிஜிஎன் கம்பெனி இருக்கு. அதே மாதிரி பாத்தீங்கன்னா சூர்யா கம்பெனி இருக்கு. நீங்க இந்த ஆடி தள்ளுபடியில எந்த இண்டக்ஷன் ஸ்டவ் உங்களுக்கு வாங்கினாலுமே நம்ம இங்க டேபிள் வச்சிருக்கிறது எல்லாத்தையுமே ஃப்ரீயா எடுத்துக்கலாங்க, இலவசமா எடுத்துக்கலாம். உங்களுக்கு உங்களுக்கு நம்ம இண்டக்ஷன் ஸ்டவ்ல பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஸ்டார்டிங் பேசிக் பிரைஸ் பாத்தீங்கன்னா வெறும் ரெண்டாயிரத்தி இருநூத்தி தொண்ணூறு ரூபாங்க, சரிங்களா? ஆரம்ப விலை பார்த்தீங்கன்னா இண்டக்ஷன் ஸ்டவ் வந்து ரெண்டாயிரத்தி இரநூத்தி தொண்ணூறு ரூபாயில இருந்து உங்களுக்கு இண்டக்ஷன் ஸ்டவ் வந்து ரேட்டு வந்து ஸ்டார்ட் ஆகுது. நீங்க ஒரு இண்டக்ஷன் ஸ்டவ் வாங்குறீங்களா, ஒரு இண்டக்ஷன் ஸ்டவ் வாங்கும் போது இந்த ஏழு உருளி செட்டு எடுத்துக்கலாங்க. இது பாருங்க, ஒன்னு ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு. இந்த ஏழு உருளி செட்டையும் நீங்க அப்படியே நீங்க ஃப்ரீயா எடுத்துக்கலாம். இந்த ஏழு உருளி செட்டு கூட பாத்தீங்கன்னா ஜஸ்ட் ஒன் ருபி கொடுத்தீங்கன்னா இந்த ஜொல் பாக்ஸ் எடுத்துக்கலாம். பாருங்க, இந்த ஜொல் பாக்ஸும் பிளஸ் பாத்தீங்கன்னா இந்த கரண்டி செட்டும் இந்த ஏழு உருளி கூட நீங்க ஃப்ரீயா வெறும் ரெண்டாயிரத்தி இரநூத்தி தொண்ணூறு ரூபா கொடுத்து எடுத்துக்கலாம். இந்த ஆஃபர் வேண்டாம்னு சொன்னீங்கன்னா இந்த ஏழு பீசஸான இந்த டோப் செட்டுங்க, இதெல்லாம் பாத்தீங்கன்னா நல்ல வெயிட்டா இருக்கு. நீங்க வீடியோல பாக்குறத விட நீங்க நேர்ல நம்ம கோயம்புத்தூர்ல தான் நம்ம ஷாப்பு. இல்லை உங்களுக்கு நீங்க வெளியூர்ல எந்த ஊர்ல இருந்தாலுமே நீங்க வாங்குனீங்கனாலே நம்ம இந்த குவாலிட்டி பத்தி தெரியும். அந்த அளவுக்கு நல்ல ஹெவியான டோப் செட் உங்களுக்கு. இது ஏழுன்னு வந்துடும் உங்களுக்கு. பாருங்க, ஒன்னு ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு. இந்த டோப் செட்டை ஃப்ரீயா எடுத்துக்கலாம். இந்த ஆஃபர் உங்களுக்கு வேண்டாம்னு சொல்றீங்களா, இந்த ஃபோர் பீசஸான இந்த கலர் செட்டை ஃப்ரீயா எடுத்துக்கலாம். இது கூட கலர் செட்டு கூட பாத்தீங்கன்னா இந்த அஞ்சு அடுக்கு பாத்திரத்தை எடுத்துக்கலாம். பாருங்க, இந்த அஞ்சு அடுக்கு பாத்திரம் பிளஸ் இந்த மூணு அடுக்கு பாத்திரம் இதை அப்படியே ஃப்ரீயா எடுத்துக்கலாம். இந்த ஆஃபர் வேண்டாங்களா, பாருங்க, இந்த ஏழு டோப் செட்டு பிளஸ் இந்த ஃபோர் பீசஸான இந்த கலர் செட்டு, இந்த எல்லா ஆஃபருமே. ஏன்னா நம்ம ஆஃபர் வந்து ஒரு ஆஃபர் ரெண்டு ஆஃபர் கொடுக்கறது இல்லைங்க. நீங்க இண்டக்ஷன் ஸ்டவ் வந்து எந்த இண்டக்ஷன் ஸ்டவ் வாங்கினாலுமே இங்க எக்கச்சக்கமான பாத்திர செட்டு ஆஃபர் எல்லாமே வச்சிருக்கோம். இதுல எந்த ஆஃபர் பிடிச்சிருக்கோ நீங்க அந்த ஆஃபர் எடுத்துக்கலாம். நீங்க மறந்துடாதீங்க, ஜஸ்ட் ஒரு ரூபா மட்டும் கொடுத்தீங்கன்னா இந்த ஜொல் பாக்ஸையும் பிளஸ் உங்களுக்கு இது கூட பாத்தீங்கன்னா இந்த கரண்டி செட்டையும் நீங்க வந்து எந்த இண்டக்ஷன் ஸ்டவ் வாங்கினாலுமே ஃப்ரீயா எடுத்துக்கலாம். வெறும் ரெண்டாயிரத்தி இரநூத்தி தொண்ணூறு ரூபா தான். நம்ம ஸ்கிரீன்ல இருக்கிற நம்பருக்கு ஜஸ்ட் ஒரு கால் பண்ணுங்க. தமிழ்நாட்டுல எந்த ஊர்ல இருந்தாலுமே நீங்க வந்து பார்சல் மூலியமா நம்ம வந்து சென்ட் பண்ணி விட்டுருவோம். ஸ்கிரீன்ல இருக்கிற நம்பருக்கு ஜஸ்ட் கால் பண்ணுங்க. ஜஸ்ட் ஒரு வாட்ஸ்அப் மட்டும் பண்ணா போதுங்க. நம்ம கடை அட்ரஸ் கோயம்புத்தூர்ல எங்க இருக்குன்னு பாத்தீங்கன்னா கோயம்புத்தூர் டவுன் ஹால் இருக்குல்ல, கோயம்புத்தூர் டவுன் ஹால்ல இருந்து உக்கடம் போற வேல ஓல்டு ராஜா தேட்டருக்கு உங்களுக்கு ஜஸ்ட் ஆப்போசிட்ல நம்ம Tele Brand shopping shopping locate ஆயிருக்கு.